அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த இரண்டு மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிறதுல அருள் டைரி ஃபார்ம் இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. சரிங்களா? அவங்களோட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சு மாடுகள் எப்போதும் அவங்க வச்சிருக்காங்க. என்ன விதமான மாடுகள் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்சி மாடு, ஹச்சப் மாடு, ஜெர்சி கிராஸ், ஹச்சப் கிராஸ், அந்த மாதிரி நாட்டு மாடு கிராஸ், எல்லா விதமான மாடு வச்சிருக்காங்க. தலையீத்து மாடுகள், இரண்டாயிரத்து மாடுகள் அதிகமாக வச்சிருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து ஃபர்ஸ்ட் மாடை பத்தி நம்ம டீட்டெயில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருங்கூட்டான பெருவர்க்கமான நல்ல ஒரு வெயிட்டான மாடு. சரிங்களா? நீங்க வீடியோல எந்த அளவு இந்த மாடு தெரிஞ்சிடலாம், நேரில் பார்த்தீங்கன்னா அந்த அளவு வெயிட்டான மாடு. இந்த மாடோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, அந்த மாடு பார்த்தீங்கன்னா அரைக்கடை. சரிங்களா? மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு வேளைக்கு பத்து லிட்டர் சொல்லியிருக்காங்க. ரெண்டு வேளைக்கும் இருபது லிட்டர் கறக்கும் அப்படிங்கிற தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் பால் கறக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட ஈத்து எத்தனை ஈத்து சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்து மாடு. சரிங்களா? அந்த மாடு கண்டிங்கன்னா எத்தனை நாள் பிடிக்கும் அப்படிங்கிற அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. எட்டுலேருந்து ஒரு பத்து நாள் வர பிடிக்கும் அப்படிங்கிற தெளிவாக சொல்லியிருக்காங்க. இன்னும் பை வைக்கும் அப்படிங்கிற அந்த அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எண்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட கலர், சரிங்களா? அந்த மாடோட கலர் பார்த்தீங்கன்னா என்னென்ன கலர் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு, வெள்ளை, செவலை மூணு நிறம் சேர்ந்துருக்கு. இந்த மாடு ஹச்சப் ஜெர்சி ரெண்டும் மிக்ஸ் ஆன மாடு. இந்த மாடு நல்லா நீடிச்சு கறக்கூடிய மாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக பால் இருக்கும். மடியை பக்கத்தில் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பாருங்க. அதோட காம்பு அமைப்பு, ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எந்த அளவு இருக்கு, நரம்போட்டங்கள் எந்த அளவு இருக்கு, சுருக்கு இருக்கு பாருங்க. இன்னும் இவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க. இவ்வளவு சுருக்கு வச்சா இந்த மாடு பார்த்தீங்கன்னா இன்னும் நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்கும். அந்த அளவு தோரணை வைக்கும். நல்ல ஒரு பெரிய மடி கொண்ட மாடு இந்த மாடு. சரிங்களா? இந்த மாடு குணம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடுங்க. முட்டுமோ வைக்குமோ அப்படின்னு நீங்க பயப்படவே தேவையில்லை. ரொம்ப சாதுவான மாடு. யாருனாலும் அவுத்து கட்டலாம், வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. அவ்வளோ சாதுவான மாடு. சரிங்களா? அதே மாதிரி யாருனாலும் பால் கறக்கலாம். இந்த மாடு வீட்டு தேவையா இருக்கட்டும், பண்ண தேவை யாருக்குனாலும் இந்த மாடு உகந்த மாடுன்னு சொல்லுவேன். அதே மாதிரி காம்பு நீளங்கள் நல்ல நீளமா இருக்கு. நம்ம பால் கறக்க வைக்க பிரச்சனை இல்லை. அதே மாதிரி மாடோட காம்பு தூரி நல்லாவே இருக்கு. தூரியை பொறுத்த நம்ம பால் கறக்க முடியும். மிஷின் கறவையா இருக்கட்டும், கை கறவை எப்படினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி மாடோட தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன இறைகள் கொடுத்தாலும் சரி தான், என்ன தீவனங்கள் கொடுத்தாலும் சரி தான், அது பாட்டில் சாப்பிடும் வைக்கும், எந்த வித பிரச்சனை இல்லை. தீவன தண்ணிக்கும் பிரச்சனை இல்லை. அந்த அளவு நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. நல்ல ஒரு நெத்தியில ஒரு வெள்ளை இருக்கு. நல்ல ஒரு கொம்பு மாடு, நல்ல ஒரு அமைப்பான மாடு, நல்ல சுழி சுத்தமான மாடு. எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு ஹச்சப் மாடு இருக்குன்னா இப்படி ஒரு மாடு இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லது. எதனால அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலோட தரம், சரிங்களா? ஹச்சப் மாடும் ஜெர்சி மாடோட பால் தரம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பண்ணையில் சொசைட்டியில் ஊற்றினாலும் சரி, இல்லை நம்ம நேரடி கஸ்டமர்கிட்ட கொடுத்தாலும் சரி, நமக்கு வந்து நல்ல பால் ரேட் அடிக்கும். பால் தரம் வாங்கிட்டு போகிறவங்க ரொம்பவே நமக்கு வந்து எதுவுமே சொல்லாமல் வாங்கிட்டு போவாங்க. அதுக்காண்டி சொல்கிறேன். இப்படி மாடுகள் நம்ம வாங்குறப்போ இதில் நல்ல தரமான ஊசி, சரிங்களா, நல்ல குவாலிட்டியான இன்ஜெக்ஷன் நம்ம போட்டு கண்டுகள் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல தரமான கண்டுகள் எடுக்க முடியும், சரிங்களா? அந்த மாடோட சைஸ் பாருங்க, நல்ல புல், நல்ல குவாலிட்டியான புல்லோ அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான சின்ன ஊசியை போட்டு நம்ம தரமான கன்றுகள் எடுக்கலாம். நம்ம ரெண்டாவது மாடை பற்றி நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா இந்த மாடோட பல்லு பார்த்தீங்கன்னா அரைக்கடை. இந்த மாடு கண்டிங்கன்னா எத்தனை நாள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா எட்டுல இருந்து ஒரு பத்து நாள் பிடிக்கும்னா சுழி சுத்தமான மாடு. இந்த மாடு வீடியோல எப்படின்னு தெரிந்தல, நல்ல ஒரு பெருவர்க்கமான பெருங்கூட்டான மாடு, நல்ல ஒரு ஜெர்சி கிராஸான மாடு, சரிங்களா? இந்த மாடு ரெண்டாவது ஈத்து. இந்த மாடோட பிரைஸ் எவ்வளோ சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்றாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா அதோட காம்பு அமைப்பு, சரிங்களா, ஒவ்வொரு காம்புக்கும் இடைவெளி எந்த அளவு இருக்கு அப்படின்னு பாருங்க, நல்ல நீளமா இருக்கு. அதே மாதிரி நல்ல ஒரு தோரணையான மாடு. அதே மாதிரி அடி நரம்பா இருக்கட்டும், அதே மாதிரி மடியில இருக்க நரம்பா இருக்கட்டும், ரெண்டு நரம்புமே நல்ல பேருக்கு நல்ல ஒரு கறக்கக்கூடிய மாடு இந்த மாடு, சரிங்களா? இந்த மாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோவில் ஓடுற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்குங்க. இந்த மாடோட ப்ரைஸ் எண்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, சரிங்களா? அவங்கள்ட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டு இருபத்தஞ்சு மாடுகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எல்லா விதமான மாடுகள் போயிட்டு போயிட்டு வாங்கிக்காங்க. இந்த மாட்டில் பார்த்தீங்கன்னா எஸ்எம் ஃபேட்டு எந்த வித கவலை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடு தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனை இல்லை. என்ன இறைகள் கொடுத்தாலும் என்ன தீவனம் கொடுத்தாலும் அது பாட்டில் சாப்பிட வைக்கும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி காம்பு எப்படி இருக்குன்னு பாருங்க, அது நரம்போட்டங்கள் எப்படி இருக்குது, சுருக்கு எப்படி இருக்குது அப்படின்னு வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எந்த அளவு இருக்குது, பின் சுருக்கு எந்த அளவு இருக்குது அப்படின்னு நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த அளவு சுருக்கு இருக்குது. இன்னும் சுருக்கு வச்சா அந்த மாடு இன்னும் தோரணையாக பை வைக்கும், சரிங்களா? இந்த மாடு தீவன தண்ணிக்கு எப்படி இருக்குன்னா நல்ல என்ன இறைகள் கொடுத்தாலும் சாப்பிடும். அதே மாதிரி குணங்களும் ரொம்பவே சாதுவான மாடு தான். முட்டுமோ வைக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி வீடியோவில் இந்த மாடு எப்படி தெரிந்தல, நல்ல நேரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருவர்க்கான பெருங்கூட்டான மாடு, சரிங்களா? இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மழை காலங்களில் நம்ம பால் கறக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கறந்த உடனே மாடை படுக்க விடாதீங்க. மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது அடர் தீவனமோ இல்லை பசு தீவனமோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா காஞ்ச தீவனமோ ஏதாவது ஒரு தீவனங்கள் கொடுத்து மாடை படுக்க விடாமல் பண்ணுங்க. எதனால நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மடு நோய்கள் வராமல் மடி நோய்கள் வராமல் நம்ம தடுக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து பால் கறந்த உடனே மாடு படுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே உள்ள கிருமிகள் அந்த காம்பு வழியே ஒரு குறிப்பிட்ட நேரம் அந்த காம்போட ஹோல் வந்து திறந்திருக்கும், குறிப்பிட்ட நேரம் திறந்திருக்கும். அதனால உள்ளே வந்து கிருமிகள் போச்சு அப்படின்னா மாடுகளுக்கு மடிநோய் வரைக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மாடுகளுக்கு தயவு செய்து மடிநோய் வராமல் நம்ம பாதுகாத்தா தான் நம்ம வந்து அதிகமான லாபங்கள் எடுக்க முடியும். ஏன்னா மடிநோய் வந்துச்சுன்னா ரொம்ப பிரச்சனை வரும், சரிங்களா? அது காம்பில் ஏதாவது பிரச்சனை வரும், பால் குறைஞ்சிரும் வச்சிரும். அதனால நமக்கு ரொம்ப பிரச்சனை வரும். தயவு செய்து மடிநோய் வராமல் பாதுகாத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெயில் டைமில் எலுமிச்சம்பழம், ஒவ்வொரு எலுமிச்சம்பழம் எல்லாரும் கொடுக்காங்க. நான் கொடு நான் சொல்லல, ஒரு விவசாயி சொல்கிறதான் சொல்கிறேன். அவங்க வந்து மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் கொடுக்குறதுனால அந்த மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா மடுநோய் வராமல் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க, சரிங்களா? நீங்களும் அதே ஃபாலோ பண்ணுங்க நான் சொல்லுவேன். ஒரு எலுமிச்சம்பழம், சரிங்களா, புழிஞ்சு விடுறாங்க. ஆனால் அதோட வீடியோவை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, அந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.